தமிழகத்தில் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதித்துள்ளனர். தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியானது. இதில் கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் பகுதியில் உள்ள மாணவி தீபிகா நானூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். இவர் மினி டெம்போ ஓட்டுநரான திலீப்குமார் என்பவரின் மகள் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்று சாதனை படைத்த மாணவிக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் இனிப்புகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்.
எஸ்எஸ்எல்சி பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸில் ஃபோர் நைன்ட்டி எயிட் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மார்க் கிடச்சதுல ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த மார்க் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னோடய டீச்சர்ஸ்க்கு நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன். எங்கள் பேரண்ட்ஸோட மோட்டிவேஷன் எனக்கு இருந்ததுனால என்னால் இந்த மார்க் எடுக்க முடிஞ்சது. ஸ்கூல் ஹெட் மாஸ்டருக்கு நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ அவங்க வந்து ரொம்பவே மோட்டிவேட் பண்ணுவாங்க, உன்னால் முடியும், நீ இதை பண்ணு. ஸோ அது வந்து எனக்கு இந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு.
திருவாரூர் அருகே அரசு பள்ளி மாணவி வீட்டில் மின்சாரம் இன்றி படித்து பத்தாம் வகுப்பில் நானூற்று தொன்னூற்றி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் பத்தூர் சிவன் கோவில் தெருவைச் சேர்ந்த பாலா மற்றும் சுதா தம்பதியரின் மகள் துர்காதேவி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். அவரை திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் நேரில் சென்று மாணவியை வாழ்த்தினார். தனது வீட்டில் மின்சாரம் இல்லாததால் செல்போன் வெளிச்சத்திலும் மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலும் படித்து வெற்றி பெற்றதாக மாணவி தெரிவித்தார். கரூரில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தனியார் பள்ளியை பின்னுக்கு தள்ளி அரசு பள்ளி நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக கரூர் மாவட்டம் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் அமைந்துள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடப்பு கல்வியாண்டில் இருபத்தி நான்கு மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய நிலையில் அனைவருமே தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். திருத்தணியில் தந்தை இறந்த தினத்திலும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவி முன்னூற்று முப்பத்தி இரண்டு மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் வேளஞ்சேரி கிராமத்தைச் சேர்ந்த மோனிஷா பத்தாம் வகுப்பு முடித்துள்ள நிலையில் தேர்வு முடிவுகள் வெளியானது. இவரது கணித பாட தேர்வின் போது கூலி தொழிலாளியான அவரது தந்தை இறந்துவிட்டார். தந்தை இறந்த சோகத்திலும் தேர்வு எழுதிய மாணவி தற்போது தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் தன் தந்தை ஆசைப்பட்டது போல் அரசு அதிகாரி ஆவேன் என தெரிவித்துள்ளார்.
வேலஞ்சேரியில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். நான் வந்து மேக்ஸ் எக்ஸாம் எழுதும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். அந்த கஷ்டத்தோடு தான் போய் நான் எக்ஸாம் எழுதினேன். எங்கள் அப்பா தான் எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு பேக் போனாக இருந்தார். இப்போ எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அம்மா மட்டும் தான் தனியாக கஷ்டப்படுறாங்க. ஸோ வந்து அந்த தாசில்தார் ஆகணும் அப்படின்ட்டு எங்கள் அப்பாவுக்கு ஆசை. எங்கள் அப்பாவோட ஆசை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன்.
திருநெல்வேலியில் கை கால் செயலிழந்த மாற்றுத்திறனாளி மாணவன் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று இருபது மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் மீனாட்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த தமிழ் செல்வம் பிறவி முதலே கை கால்கள் செயல் இழந்து நடக்க முடியாத மாற்றுத்திறனாளி ஆவார். ஆனால் தன்னம்பிக்கையின் காரணமாக மனம் தளராது போராடி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று இருபது மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து பேட்டி அளித்துள்ள அவர், இது தன் கடின உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி என்றும் வழக்கறிஞராவதே தன் விருப்பம் என்றும் தெரிவித்துள்ளார்.
நான் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எம்டிடி ஸ்கூலில் தான் படிக்கேன். நான் இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு படித்தனால இப்போது நானூற்றி இருபது மார்க் எடுக்க முடிஞ்சிருக்கு. அதேமாரி நான் லெவல்த்து டுவெல்த்தில் நான் ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்து அதுக்கப்புறம் வழக்கறிஞர் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்படுதேன். இதுக்கு கவர்மெண்ட்டு ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். குவார்ட்டர்லி ஹாஃபர்லி நானே தான் என்னோடய வாயை வச்சு அந்தந்த டைமில் வாயை வச்சு தான் எழுதுவேன். அந்தந்த டைமில் கரெக்டாக எழுதி முடிச்சிடுவேன். இப்போ க ஆனுவல் எக்ஸாம் மட்டும் ஸ்க்ரைப் வச்சு எழுத வச்சாங்க. அதுவும் நான் சொல்ல சொல்ல எழுதுனாங்க. இப்போ எனக்கு நல்ல மார்க் கிடச்சிருக்கு. நான் ரொம்ப இப்போ சந்தோஷமாக இருக்கேன்.